ஹனுமன் பொய்யான கடவுள்-ட்ரம்ப் கட்சி பிரமுகரின் சர்ச்சை பதிவு. இந்தியாவை சரியான முறையில் நடத்துதல்: கிரிக்கெட் வீரர் ஹரிஸ் ராஃப் செய்கைக்கு பாகிஸ்தான் அமைச்சர் ஆதரவு. இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் அணிகள் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகின்றன. பிரிவு லீக் ஆட்டம் முடிந்த பின்னர் இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்க மறுத்துவிட்டனர். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. நேற்று முன்தினம் சூப்பர் போர் சுற்றில் இரு அணிகள் மீண்டும் மோதின. இந்த போட்டியின் போது பாகிஸ்தான் வீரர்கள் ஸ்லெட்ஜிங்கில் ஈடுபட்டனர். அதற்கு இந்திய வீரர்களும் பதிலடி கொடுத்தனர். பாகிஸ்தான் வீரர் ஹரிஸ் ராஃப் கைவிரல்களை உயர்த்தி ஆறு போன்று சைகை காட்டினார். மேலும் பறக்கும் விமானம் கீழே விழுவது போல் சைகை காட்டினார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பாகிஸ்தான் நாட்டில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக தாக்குதல் நடத்தி அழித்தது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த சண்டையின் போது இந்தியாவின் ஆறு விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்தது. ஆனால் இதை இந்தியா மறுத்தது. இந்த நிலையில் பாகிஸ்தான் வீரரின் சைகைக்கு பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் ஆதரவு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப், ஹரிஸ் ராஃப் இந்தியாவை சரியான முறையில் நடத்தியுள்ளார். தொடருங்கள். கிரிக்கெட் போட்டிகள் தொடர்ந்து நடக்கின்றன. நீதிக்கான நாள் வரை ஆறு ஜீரோ என்பதை இந்தியா மறக்காது. உலகமும் அதை மனதில் வைத்திருக்கும் என தெரிவித்துள்ளார். டிரம்பின் அமெரிக்க குடியரசுக் கட்சி பிரமுகர் அனுமன் குறித்த வெளியிட்ட பதிவு சர்ச்சையை ஏற்படுத்தியது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் சுகர்லேண்ட் நகரில் அமைந்துள்ள அஷ்டலட்சுமி கோவிலில் தொண்ணூறு அடி உயர அனுமன் சிலை அமைந்துள்ளது. கடந்த ஆண்டு திறக்கப்பட்ட இந்த சிலை வட அமெரிக்காவின் மிக உயரமான கடவுள் சிலைகளில் ஒன்று என்றும் அமெரிக்காவின் ஒற்றுமை சிலை என்றும் நாட்டின் மூன்றாவது உயரமான சிலை என்றும் போற்றப்படுகிறது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவர் அலெக்சாண்டர் டங்கன். இவர் டெக்சாஸ் மாகாண குடியரசுக் கட்சி தலைவராக இருந்து வருகிறார். அலெக்சாண்டர் டங்கன் எக்ஸ் வலைதளத்தில் கடவுள் அனுமன் பற்றி ஒரு சர்ச்சை பதிவை வெளியிட்டுள்ளார். அதில், டெக்சாஸில் ஒரு பொய்யான இந்து கடவுள் சிலையை ஏன் அனுமதிக்கிறோம்? இது ஒரு கிறிஸ்தவ நாடு என பதிவிட்ட அவர், பைபிளில் இடம்பெற்றுள்ள சில வாசகங்களையும் அதில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் அவர் அஷ்டலட்சுமி கோவிலில் உள்ள அனுமன் சிலை வீடியோவையும் அந்த பதிவில் இணைத்துள்ளார். இந்நிலையில் அலெக்சாண்டர் டங்கனின் கருத்துக்கு அமெரிக்க இந்திய பவுண்டேஷன் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக புகார் ஒன்றை டெக்சாஸில் உள்ள குடியரசுக் கட்சி அலுவலகத்துக்கு எக்ஸ் வலைதள பதிவு மூலம் அனுப்பியுள்ளது.